السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين محمد وآله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلنا من رسول إلا بلسان قومه. صدق الله مولانا العظيم. இந்த சிறப்புமிக்க விழாவின் நாயகர் பேராசிரியர் முனைவர் சே மு மு அவர்களுக்கு ஒரு சிறிய வாழ்த்து செய்தியாக ஒரு கடிதத்தை தயாரித்திருந்தேன். அதை அவர்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பியும் இருந்தேன். அதை வைத்து என்னுடைய வார்த்தைகளை ஆரம்பிக்கின்றேன். அன்பின் உருவம், பண்பின் சிகரம், இஸ்லாமிய இலக்கிய கழகத் தலைவர் பேராசிரியர் சே மு மு அவர்களின் மேலான முயற்சிகளை பாராட்டியவனாக எளியோன் முகமது ரூஹுல் ஹக் ரஷாதி காசிமியின் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வரலாறு படைக்கும் தங்களின் இஸ்லாமிய தமிழ் இலக்கிய மாநாட்டின் சுடர் அகிலமெங்கும் வீசட்டும், வெளியாகும் சிறப்பு மலர்களின் நறுமணம் நெஞ்சங்களில் கமழட்டும். அடியோனின் உணர்வுமிக்க வார்த்தைகள் இதோ. அன்பும் அறமும் உறைபவையாகிய தமிழ் மொழியின் புனித கிளையாக இஸ்லாமிய தமிழ் இலக்கியம் இன்று வளமுடன் வளர்ந்து வரும் இந்நாளில் இஸ்லாமிய தமிழ் இலக்கிய மாநாடு நடைபெறுவது பெரு மகிழ்விற்குரியது.
தமிழின் செல்வாக்கும் இஸ்லாத்தின் உயர் பண்புகளும் கலந்த இவ்விலக்கியம் மனித நேயத்தையும் இறை நம்பிக்கையையும் சமாதானத்தையும் நமது உள்ளங்களில் விதைத்திருக்கிறது என்றால் அது மிகையாகாது. வாழ்வின் அனைத்து தருணங்களையும் ஊடுருவி நல்லொழுக்கம் நீதியும் வழாமல் வாழ்வை அழகாக எடுத்துரைக்கும் இஸ்லாமிய தமிழ் இலக்கிய இலக்கியம் பல நூற்றாண்டுகளாக தமிழ் சமுதாயத்தின் ஒரு முக்கியமான ஆதாரமாக இருந்து வருகிறது. இம்மாநாடு இஸ்லாமிய தமிழ் மரபின் அளவிலா இலக்கிய செல்வங்களை ஆய்வதற்கும் அதனை புதிய தலைமுறையினருக்கு அறிமுகப்படுத்துவதற்கும் ஓர் அரிய மேடையாக அமைந்திருக்கிறது. அரங்கேறியதற்கு பல நல்லுங்கள் நல்லுள்ளங்களின் தியாகமும் அர்ப்பணிப்பும் உள்ளது. குறிப்பாக இப்போ பல பெயர்களை இங்கே குறிப்பிட்டு சொன்னார்கள். குறிப்பாக நமது இஸ்லாமிய இலக்கிய கழக தலைவர் பேராசிரியர் சேமுமு அவர்களை எவ்வகையில் பாராட்டுவது என்று தெரியவில்லை. மேலும் இம்மாநாட்டின் சிறப்பு சமூக நீதி காவலர், தமிழகத்தின் அடையாளமாய் திகழும் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களின் பங்கேற்பு மற்றற்ற மகிழ்ச்சி அளிக்கிறது. மேலும் இம்மாநாட்டில் பங்கேற்கும் ஆசிரியர்கள், அறிஞர்கள், இலக்கிய ஆசிரியர்கள் மற்றும் இஸ்லாமிய கலைஞர்கள் அனைவரையும் நான் மனமாற வாழ்த்துகிறேன். இஸ்லாமிய தமிழ் இலக்கியம் மேலும் வளரட்டும், அதன் ஒளி பலர் மனங்களில் பரவட்டும் என்ற இறை வேண்டலுடன் இம்மாநாடு சிறக்க எனது வாழ்த்துக்கள். இதை நான் இப்பொழுது பேராசிரியர் முனைவர் அவர்களிடத்தில் சமர்ப்பித்து விடுவேன். அவர்கள் இதனுடைய ரிப்போர்ட்டை எப்பொழுது வெளியிடுவார்களோ அத்துடன் இதை வெளியிடுவார்கள் என நம்புகிறேன். மேலானவர்களே, இஸ்லாமிய மார்க்கத்திற்கும் இலக்கியம், இலக்கணம் என்ற உலகில் சிறந்த திறமைகளுக்கும் ஆற்றலுக்கும் மிக நெருங்கிய தொடர்புகள் உண்டு. குறிப்பாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அரேபிய சமுதாயத்திற்கு மத்தியில் அனுப்பப்பட்டார்களோ, ஒவ்வொரு காலத்தில் அனுப்பப்பட்ட தூதர்கள் அக்காலத்தில் வாழ்ந்த மக்களிலே சிறந்தவர்களாக தேர்வு செய்யப்பட்டு அக்காலத்தில் என்ன மொழியை பேசிக் கொண்டிருந்தார்களோ அவர்களுடைய சமுதாயத்தினர் அந்த மொழியில் சிறந்தவர்களாகத்தான் அனுப்பப்பட்டார்கள். ஒமா அர்சல்னா மின் ரசூலின் இல்லா பிலிசானி கௌமி. எந்த ஒரு தூதரையும் நாம் அவரை சார்ந்த சமுதாயத்தை சார்ந்த மொழியில் உள்ளவராகத்தான் அனுப்பி வைத்தோம் என்று அல்லாஹ் தாலா கூறினான். அந்த அடிப்படையில் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்பட்ட அந்த சமுதாயத்தினர் அரபி மொழியை கொண்டவர்கள். அந்த அரபி மொழி உலக அளவிலே சிறந்த மொழி என்பதால் தான் அல்லாஹ் தாலா சுவனத்திலும் அந்த மொழியையே சுவர்க்கவாதிகளுக்கு அன்பளிப்பாக கொடுத்தான். அதைவிட ஒரு சிறந்த மொழி இருந்திருந்தால் கண்டிப்பாக சுவர்க்கத்திலே அந்த மொழியை சுவனவாதிகளுக்கு அல்லாஹ் வழங்கியிருப்பான். இந்நிலையில் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அனா அஃஸஹுல் அரப், நான் அரேபியர்களிலே மொழி திறமையை வைத்து மொழி வன்மையை வைத்து மிகச்சிறந்தவனாக இருக்கின்றேன் என்றார். எழுத படிக்க தெரியாதவர்கள், பள்ளிக்கு செல்லாதவர்கள் அல்லாஹ் தாலாவிடத்திலிருந்து அருளப்பெற்ற அந்த ஆற்றலை வைத்து சொன்னார்கள், அனா அஃஸஹுல் அரப். இதை வைத்து என்ன தெரிகின்றது? உலகிலே மக்களுக்கு மத்தியில் பணி செய்யக்கூடியவர்கள், குறிப்பாக அழைப்பு பணியை செய்யக்கூடியவர்கள் வார்த்தைகளாலும் தன்னுடைய மொழிகளாலும் சிறந்தவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான். குலஃபாய ராஷிதீன் உச்சகட்டத்திலே அவர்கள் இறை அச்சம் கொண்டவர்களாகவும் வணக்க வழிபாடுகளிலே தலைத்தவர்களாக இருந்தாலும் நான்கு குலஃபாய ராஷிதீன் அவர்களுடைய அழகான அரபி கவிகள் ஏராளமாகவே சரித்திர நூல்களிலே பதியப்பட்டிருக்கின்றன. ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் காலத்திலே, இந்த சம்பவத்துடன் நான் முடித்துக் கொள்வேன். ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் காலத்திலே சில கவிஞர்கள் அவர்களை சந்திக்க வந்தார்கள். ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வஷ்ஷுஅராஉ யத்தபிஉல் காவூன், கவிஞர்கள் எல்லாம் அவர்கள் வழிகேட்டையும் சீர்கேட்டையும் தான் பின்பற்றி செல்லக்கூடியவர்கள் என்ற ஆயத்திற்கிணங்க கவிஞர்களை எல்லாம் தன்னுடைய தர்பாரிலே அனும அனுப்ப அனுமதிப்பதில்லை. இந்நிலையில் சிலர் வருகை தந்து சந்திக்க வேண்டும் என்று கேட்கார். ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மறுக்க, ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய பணியாளர் சொன்னார், ஹலீஃபா அவர்களே, இந்த நாட்டில இருந்து இந்த கவிஞர் வந்திருக்காரு, ஆக சிறப்பா கவிகளை படிக்கிறார் வந்திருக்கிறார், உங்களை சந்திக்க நாடுறார். உடனே ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யார் அவரா?
அவர்தானே, அவர் இப்படி இப்படியெல்லாம் கவி சொல்லி இருக்கிறாரு, முரண்பாடான கருத்துக்களை சொல்லியிருக்காரு, அவரையா நான் சந்திக்கணும் என்று ஹதரத் உமர் சொன்னார். அடுத்து ஒரு கவிஞரை சொ கவிஞரை சொன்னார், அதற்கும் மறுத்தார்கள். அதற்கு ஒரு அடுத்து ஒரு கவிஞரை சொன்னார். இப்படியாக வந்த ஐந்தாறு கவிஞர்களையும் சந்திப்பதை மறுத்து விட்டார்கள். வெறுமனே மறுக்கவில்லை, அவர்கள் என்ன சொன்னார்கள், அதில் என்ன தவறு இருந்தது, என்ன கருத்து பிழை இருந்தது என்பதை சொன்னார்கள். இதை வைத்து தெரிவது என்னவென்றால், ஹலீஃபாவாக இருந்தும் நாட்டில் உள்ளவர்கள் யார் யார் இடத்துல என்ன திறமை இருக்கின்றது, குறிப்பாக மொழி திறமை என்ற அடிப்படையில் யார் என்ன நிலையில் இருக்கின்றார்கள் என்பதையும் தெரிந்து வைத்திருந்தார்கள். இன்று நமது இஸ்லாமிய பாடல்கள் ஏதாவது பாட்டை படிக்கும் பொழுது அல்லது கவிகளை வாசிக்கும் பொழுது நமது சமுதாயத்தினர்கள் அவர்கள் பட்டதாரிகளாக இருப்பார்கள். ஆனால் தமிழின் எளிய வார்த்தைகளையும் அவர்கள் விளங்கிக் கொள்வதில்லை, அதில் இருக்கக்கூடிய கருத்துக்களையும் அவர்கள் புரிந்து கொள்வதில்லை. இவ்வாறு இருக்க இந்த இலக்கிய மாநாடு ஒரு புதிய சரித்திரத்தையும் தான் இப்பொழுது படைக்கின்றது. ஏற்கனவே யார் மொழி திறமை படைத்தவராக இருக்கின்றார்களோ அவர்களை அறிமுகப்படுத்துவதும் அவர்களுடைய சேவைகளை சமுதாயத்திடம் சேர்த்து வைப்பதும் ஒரு புறம் இருக்க, புதிய சமுதாயத்தை, நியூ ஜெனரேஷனை நெக்ஸ்ட் வரும் காலத்தில், எதிர்காலத்திலே அவர்கள் கண்டிப்பாக தன்னுடைய மொழி, தாய்மொழியில் சிவர் சிறந்தவர்களாக விளங்க வேண்டும், அதற்காக முயற்சிகள் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்களை ஒரு நல்ல பாதையில் நடத்தி செல்லக்கூடிய சிறந்த மாநாடாக, சரித்திரம் படைக்கும் மாநாடாக இருக்கின்றது. இதற்காக ஏற்பாடு செய்தவர்கள், உழைத்தவர்கள், குறிப்பாக யாரெல்லாம் இப்பொழுது குறிப்பிடப்பட்டதோ அதிலும் குறிப்பாக நமது சே மு மு அவர்கள். பார்க்கறதுக்கு நம்ம இன்னைக்கு இந்த ஒரு அரங்கை பார்க்குறோம். நேற்று சில அரங்குகள் நடந்துச்சு, இன்னும் சில அரங்குகள் சில நிகழ்ச்சிகள் நடக்க இருக்கு. இதுக்கு பின்னால் அவர் எடுத்துக்கொண்ட முயற்சி, இதற்காக அவர் பட்ட பாடு, நான் அவர் நினைக்கும் போதெல்லாம் தஹஜ்ஜுத் சில நேரத்தில் ஃபோனில் நான் சொல்லுவேன், நீங்கள் செய்கிற முயற்சியை செஞ்ச நினைச்சாலே நமக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. எப்படிதான் குறைந்த நாட்களில் உலகத்தையே தனது உள்ளங்கைக்குள் அடக்க போறீங்களோ, அல்லாஹ் தான் அவங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல பலன்களை தரணும் என்பதாக நான் பலமுறை சொன்னது உண்டு. அல்லாஹ் அவர்களுடைய முயற்சிகளையும் கபூல் செய்வானாக. இதில் யாரெல்லாம் ஒரு சிறிய அளவு சிறிய முயற்சியும் செய்திருப்பார்களோ, ஒத்துழைப்புகளை தந்திருப்பார்களோ, அவர்களுக்கு அல்லாஹ் தாலா சிறந்த கூலிகளை தருவானாக.
யாரெல்லாம் நகைத்தார்களோ, யாரெல்லாம் உள்ளத்தால் பகைத்தார்களோ அவர்களுக்கும் நேசங்களை ஏற்படுத்தி தருவானாக. வாய்ப்பை தந்தமைக்கு நன்றியை தெரிவித்தருவானாக. விடைபெறுகிறேன்.